FENGAL புயல் பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் 80 முதல் 90 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுக்கப்புறம் தாழ்வு மண்டலமாக மாறும் என்று சொல்லிய நிலையில 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இருக்கலாம் என்று கணிக்கப்பட்ட சூழ்நிலையில இப்போ மறுபடியும் அதோடைய வேகத்தன்மை 110 கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம் என்ற எதிர்பார்ப்பும் காத்திருக்கிறது. அதனால வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி இருக்கக்கூடிய அல்லது நிலை கொண்டுள்ள இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பும் இன்னொரு பக்கம் இருக்கிறது. சற்று கவனமாக இருக்க வேண்டிய பகுதிகள் நிறைய இடங்கள் நம்ம இன்னைக்கு அறிவிக்க போறோம். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிவிப்புகள் ஒவ்வொரு நாள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு பதிவாகும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஒவ்வொரு நாளும் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை கொடுக்கப்படுமா அப்படிங்கிற தகவலும் தினந்தோறும் அறிவிக்கப்பட்டு வருது. Whatsapp channel நம்ம லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காம Whatsapp சேனலில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் இந்த FENGAL புயல் எந்த அளவிற்கு ஒரு தீவிர புயலாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 80 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ எந்த அளவுக்கு தாமதமாகிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு காற்றுடைய வேகமும் இன்னொரு பக்கம் அதிகமாக போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை முதலாகவே, இன்று அதிகாலை முதலாகவே மிக தீவிரமான மழை பொழிவு, கனமழை, மிக கனமழை, அதிதீவிர கனமழை என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இன்னும் தாமதமாகி கொண்டே இருக்கு. FENGAL புயல் பொறுத்த வரைக்கும் அதனுடைய வருகையை வந்து தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கு. ஆனா இன்னும் நேரங்கள் ஆக ஆக இன்னும் தீவிரமாக தான் மாறிக்கிட்டே இருக்கே தவிர வலு குறையல. இந்த ஆழ்ந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் நேரம் ஆக ஆக அதனுடைய தீவிரத்தன்மை ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு, வலு குறையவே இல்லைங்க. ஆகவே வங்கக்கடல் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறுவதற்கான வாய்ப்பும் உண்டு. சற்று எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆபத்தான பகுதிகள் நம்ம அறிவிக்க போறோம். தமிழ்நாட்டில் அதிக மழை பொழிவு, அதீத கனமழை, காற்றுடைய வேகம் 100 கிலோமீட்டருக்கு மேல எங்கெல்லாம் அந்த ஆபத்தான பகுதி இருக்குன்னு பார்த்தா, ஒன்று மரக்காணம் பகுதிகள், மரக்காணத்துல ஒரு ஆபத்தான பகுதியை நம்ம அறிவிக்கிறோம். அதே மாதிரி செய்யூர் போன்ற இடங்கள், செய்யூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் ஒரு ஆபத்தான பகுதியாக நம்ம அறிவிக்கிறோம். அதே மாதிரி மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சற்று ரொம்ப தீவிரமான காற்றும் மழையும் ரொம்ப கடுமையாகவும் கொடூரமாகவும் இருக்க போகுது இந்த பகுதிகளில். கடைசியாக புதுச்சேரி நம்ம வைத்துக் கொள்ளலாம். இது வந்து கடைசி வாய்ப்பாக மரக்காணம், செய்யூர், மகாபலிபுரம் இல்லை அப்படின்னா கடைசியாக இந்த புதுச்சேரி வந்து ஒரு வாய்ப்பாக நம்ம வைத்துக் கொள்ள முடியும். புதுச்சேரி பகுதிகளும் சற்று ஒரு ஆபத்தான பகுதியாகவே பார்க்கப்படுதுங்க. இந்த 4 பகுதிகளிலும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழையும் காற்றும் புயலும் அதிகமாக இருக்க போகுது. ஏன்னா இப்போ சென்னைக்கு வரப்போதா இல்லை கடலூருக்கு வரப்போதா நிறைய பேர் கேட்டீங்க. சென்னையும் இல்லாமல் கடலூரும் இல்லாமல் இடைப்பட்ட பகுதிகளில் இந்த புயல் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சரி, இப்படிதான் நீங்க தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, புயல் வருது புயல் வருதுங்கிறீங்க, நாட்கள் ஆகிட்டே இருக்கே தவிர ஒன்றும் மழையும் வந்த மாதிரி தெரியல, புயலும் வந்த மாதிரி தெரியல நிறைய பேர் சொல்றீங்க.
தாமதம் ஆகியிருக்குங்க. இந்த FENGAL புயல் பொறுத்த வரைக்கும் அதனுடைய நிலப்பரப்பை நோக்கி வரக்கூடிய அந்த நேரத்துல கொஞ்சம் தாமதம் ஆயிருக்கு, டிலே ஆகியிருக்கு. ஆனா எப்படி இருந்தாலும் இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளை அதிக மழை பொழியும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு. நாளையும் நாளை மறுநாளும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழையானது ரொம்ப கடுமையாக வந்து கொட்டி தீர்க்க போது, அதுல நமக்கு மாற்றம் இல்லை. ஒருவேளை இது சீக்கிரமாக நிலப்பரப்பை நோக்கி நகரும் போது நம்ம கிட்டத்தட்ட தப்பிச்சிட்டோம். இது நிலப்பரப்பை நோக்கி நகராம இன்னமும் கடல் பகுதியிலே இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா இது இன்னும் ஒரு தீவிர புயல், அப்புறம் அதி தீவிர புயலாகவும் மாறிடும். அதனால ரொம்ப ஆபத்தான ஒரு நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். சரி, இன்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள் மற்றும் நாளை மறுநாள்ல தீவிரமான ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது கடலோர மாவட்டத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நிறைய மழை கொடுத்ததுக்கு அப்புறமா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக கனமழை முதல் அதிக கனமழையை கொடுத்துட்டு போகும். கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை கண்டிப்பாக இருக்கு. டிசம்பர் 1ஆம் தேதிக்குள்ள இது ஒட்டுமொத்தமாக கரையை கடந்து அதிக அளவு நமக்கு மழை பொழிவுகள் மற்றும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் தொடர்ந்து இருக்கு. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சென்னை முதல் கடலூர் வரை இயல்பு வாழ்க்கை கண்டிப்பாக முடங்க போகுது. இயல்பு வாழ்க்கை அப்படிங்கிறது சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்படும். ஏன்னா இப்போ நமக்கு நிறைய இடங்கள்ல மழை வந்து சரிவர தொடங்கலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. மழை கண்டிப்பாக தொடங்கும், கொஞ்சம் தாமதமாயிருக்கு. இன்றைக்கு அதிகாலையிலிருந்து எதிர்பார்க்கப்பட்ட மழை பொழிவுகள்லாம் இன்னும் கொஞ்சம் தாமதமாயிருக்கு. இன்று இரவு மற்றும் நள்ளிரவுலேருந்து மழை தீவிரமாகும் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கு. எது எப்படியோ இந்த தாழ்வு மண்டலம் அல்லது புயல் சின்னங்கள் கரையை கடக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆகிடுங்க கடலோர மாவட்டங்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. காற்றுடைய வேகம் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், அதிகமாக வீச வாய்ப்பு இருக்கு. 110 கிலோமீட்டர் வரைக்கும் இப்போ போயிருக்கு. அதாவது 80 கிலோமீட்டர் வரைக்கும் வீசலாம் அப்படின்னா 85 கிலோமீட்டர் வரைக்கும் வீசலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இப்போ கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டு வருது. தாழ்வு மண்டலங்கள்ல மறுபடியும் ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு வருது. ஒரு 110 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. குறைஞ்சது இந்த 80, 85, 90 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இருக்கும். ஓரிரு இடங்கள்ல 105, 106 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அந்த புயல் காற்றுடைய வேகத்தன்மைங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆகவே எந்தெந்த பகுதிகள் ஆபத்தான பகுதிகள் அறிவிச்சோமோ அங்கே ரொம்பவே உஷாராக இருந்துக்கோங்க. மரக்காணம், செய்யூர், மகாபலிபுரம் மற்றும் புதுச்சேரியில காற்றும் இருக்கும். அதே சமயங்களில் மழையும் ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்புள்ள இடங்கள் தான் இப்போ நம்ம அறிவித்தோம். அதுக்காக சென்னையில மழை வராது அப்படிங்கலாம் கிடையாது. சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகள் ரொம்பவே எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருந்துக்கணும். கடலோர மாவட்டங்களை முடித்துவிட்டு உள் மாவட்டங்களில் கடும் கனமழைங்கிறது அதிகரிக்கும். இப்போ வெறும் கடலோர மாவட்டங்கள் மட்டும்தான் ரெட் அலர்ட்டா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைக்கும் ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சேலம், நாமக்கல், கரூருக்கும் ரெட் அலர்ட் வந்து கொடுக்க போறோம். ஏன்னா இங்கேயும் வந்து நமக்கு நிறைய அதிக கனமழை 20 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டருக்கு மேல உள் மாவட்டத்திலையும் மழை வருவதற்கான வாய்ப்பு. இப்ப கடலோரத்துல மழை தாமதமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால உள் மாவட்டங்களிலும் மழை தாமதமாகும். ஏன்னா கடலோரத்திலே நாளைக்கு சனிக்கிழமை தான், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில தான் மழை ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படிங்கிறதுனால உள் மாவட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். கடலோரத்துல மழை தொடங்கிருச்சுன்னா கண்டிப்பா உள் மாவட்டத்துல மழை தொடங்காம இருக்காது. உள் மாவட்டத்திற்கும் விரைவில் நமக்கு மழை தொடங்கும். தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளுக்கும் பலத்த மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஆனா இது ஒரே ஒரு விஷயங்க, எந்த அளவுக்கு ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்கோ, எந்த அளவிற்கு தாமதம் ஆகிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு ஆபத்துகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இது சீக்கிரமா கரையை கடந்துடுறது ரொம்ப நல்லது. இது நேரம் எடுக்க எடுக்க நமக்கு தான் வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் ஆகட்டும், டெல்டா பகுதியாகட்டும், எந்த பகுதியாக இருந்தாலும் இது வேகமாக இது கரையை கடந்தே ஆகணும். இது கரையை கடக்காம இன்னும் அதை டிலே பண்ணிட்டே இருந்துச்சு அல்லது தாமதப்படுத்தி கொண்டே இருந்ததுன்னா திடீரென்று என்ன வேணாலும் மாறலாம். தானே புயல் மாதிரி 140 130 வரலாம். அல்லது இது தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும்போது பெரிய வெள்ளப்பெருக்கும் ஏற்படலாம். எப்படி வேணாலும் நமக்கு அந்த சூழ்நிலைகள் வந்து மாறிக்கொண்டே இருக்கும். இது சீக்கிரமாக கரையை கடப்பது ரொம்ப நல்லது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இது கரையை கடக்கக்கூடிய தேதிகள் நம்ம நாளை எதிர்பார்க்கிறோம். சனிக்கிழமை கண்டிப்பாக கரையை கடந்துரும், நாளைக்கு இது கண்டிப்பாக கரையை கடந்துரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. தொடர்ந்து இன்றைக்கு இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்திலிருந்து மழை தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கடலோர மாவட்டங்கள் எப்பொழுதுமே நீங்கள் அலர்ட்டா இருங்க. அதனால பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை நிறைய காலையில நம்ம பார்த்தோம். சென்னையில வந்து பள்ளிகளுக்கு விடுமுறையெல்லாம் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி கடலூர், புதுச்சேரி பகுதிகளில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கப்பட்டது. எதனால அப்படின்னா இந்த FENGAL புயல் அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்டது, அதுக்கப்புறம் தாழ்வு மண்டலமாக அறிவிக்கப்பட்டது. இப்போ மறுபடியும் இதனுடைய வேகத்தன்மை அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா மறுபடியும் இது புயலாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுது. ஆகவே இதனுடைய சூழ்நிலை மற்றும் திசைகளை மாற்றிக்கொண்டே இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்றோம் சீக்கிரமா இது கரைக்கு வந்துடணும், அதுதான் நல்லது அப்படின்னு. இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம தீவிரமா கண்காணிக்கப்பட்டே வருது. அதனால இந்த எல்லா மாவட்டங்கள் கடலோரத்தில் இருக்கிறவங்க, சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளும் ரொம்ப சேஃபா இருங்க. சரிங்க, மற்ற மாவட்டங்கள் எப்படிங்க இருக்க போகுது? டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல ரொம்ப தீவிரமா இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை மட்டும்தான் இருக்கும். பெரிதளவுல வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட டெல்டா மாவட்டங்கள்ல வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரத்திலும் பெரிதளவுல மழை எதுவும் இல்லை, மிதமான மழை மட்டும் பரவலாக நமக்கு வந்து பதிவாகும். சேலம், நாமக்கல், கரூர் வரைக்கும் நல்ல மழை இருக்கும். அதுக்கப்புறம் மிதமான மழை தான். உள் மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல ஒரு மழை இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு மிதமான மழை மட்டுமே தொடரும். ஆகவே இனி வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நம்ம தீவிரமாக கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து FENGAL புயல் அப்படிங்கிறதா இப்போது வரைக்கும் பார்க்கப்படுது. அதோடைய கரையை கடக்கும்போது அதோடைய தீவிரத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்போதைய நிலவரப்படி 90 கிலோமீட்டர்லேருந்து 100 கிலோமீட்டர் வரைக்கும், சில சமயங்களில் 110 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் மரக்காணம் உள்ளிட்ட பகுதிகளில் பலமான சூறாவளி காற்று வரக்கூடிய சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடும். ஆகவே அடுத்து வரும் 2 நாட்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள். இத்தனை நாட்கள் நமக்கு வந்து எப்படி இருந்துட்டோம், அது மழை இல்லாமல் சரியா நமக்கு வந்து நிறைய பகுதிகளில் மழை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் அடுத்து வரக்கூடிய இந்த 2 நாட்களும் சற்று கவனமாக இருங்க, தொடர்ந்து எச்சரிக்கையாக இருங்க. வீட்டை விட்டு வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க நண்பர்களே, மறக்காம லைக் பண்ணிவிடுங்க. 100% நமக்கு ரெயின்ஃபால் வந்து கண்டிப்பா இருக்கு. கடலோர மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை நாளைய தினங்களில் நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம திங்கட்கிழமையும் நிறைய பேர் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பா உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் நம்ம சொல்றோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா காத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை உங்களுக்காகவே அறிவிக்கப்பட்டு வருகிறது.